ஈஸ்வரி முகத்துல கரிய பூசி தமிழ்ச்செல்வி வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டி மறுபடியும் சின்ன மருமகளா வீட்டுக்குள்ள வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்பகிட்டயுமே மோகனா இருந்துகிட்டு, கருப்பு நீ சேதுகிட்ட தமிழ்ச்செல்வி விஷயமா ஏதாவது பேசுனியா? நான் பேசினேன், ஆனா அவன் நிலையாவே இல்ல. தமிழ்ச்செல்விய பத்தி பேசினாவே என் மேல கோவத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்கான். இப்போதைக்கு யார் போய் பேசினாலும் கண்டிப்பா அவங்க மேல கோவப்படதான் செய்வான். கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்த அப்படியே ஆறப்போடுவோம், யாரும் எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம் அப்படின்னு கருப்பு சொல்ல மோகனாவுமே சரிங்கிற மாதிரி அமைதியாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தாமரை சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அம்மா மாமா இப்போதைக்கு தமிழ்ச்செல்வியை முழுசா வெறுத்திருக்காரு, இதுதாம்மா நமக்கு சரியான நேரம். இப்போ போய் தமிழ்ச்செல்வியை பத்தி நம்ம தப்பா பேசினா கண்டிப்பா இன்னமுமே அதிகமா கோவப்படுவாரு. அதுக்கப்புறம் யார் என்ன நினைச்சாலும் சரி, அவ இந்த வீட்டுக்குள்ள வரவே முடியாது. வாமா நாம போய் மாமா கிட்ட பேசுவோம், மாமா ரூம்ல குடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, நான் ஒளிஞ்சிருந்து பார்த்தமா அப்படின்னு தாமரை சொல்ல, என்னடி சொல்ற, உண்மையாவா? அப்போ சரி, இதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? நான் சேதுவோட மனசை மாத்தி காட்டுறேன், நீ வா, எப்படியாவது உன்னை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரையை அழைச்சுக்கிட்டு நேரா சேது இருக்க ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போன சாவித்ரியோ, எப்பா சேது, ஏன்பா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பு அழிச்சுக்கிற? அந்த தமிழ்ச்செல்வி என்ன பண்ணா என்ன? நீ ஒழுங்கா அமைதியா இரு. அவளை நினைச்சு நினைச்சு எதுக்காக இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியே இருக்க கூடாது. எனக்குமே தெரியுதுப்பா, நானும் ஒரு பொம்பளை தான். கர்ப்பமா இருக்க நேரத்துல கண்டிப்பா நீ அவளை ஒதுக்கி தான் வச்சிருப்ப, நீ பாதுகாப்பா தான் இருந்திருப்ப. ஆனா எப்படி அவ கர்ப்பமானா? எனக்கு யோசிக்க யோசிக்க மண்டையே வெடிக்குது. எனக்கே அப்படி இருக்குன்னா நீ கட்டின புருஷனாச்சே, உனக்கு எப்படி இருக்கும்? அதனால அந்த தமிழ்ச்செல்விய முழுசா மறந்துடு. எதுக்காக சும்மா நினைச்சு நினைச்சு குடிச்சுக்கிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு அப்படின்னு அங்க இருந்த சாவித்திரி சொல்ல, உடனே தாமரை இருந்துகிட்டு, ஆமா மாமா, அம்மா சொல்றது உண்மைதான், தமிழ்ச்செல்வி ரொம்ப மோசம், உங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கா, யாரோட குழந்தையும் வயித்துல சுமந்துகிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது இனிமேலும் அவளை நினைச்சு நீங்க எதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவளை இனிமே வீட்டுக்குள்ளேயும் விடாதீங்க அப்படின்னு எங்க தாமரையும் சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்து சேதுவுக்கோ ரொம்பவுமே கோவம் வருது. நாங்க பேசி நீ கோவப்பட்டு என்னப்பா ஆக போறது? நான் சொல்றது கேளு, தமிழ்ச்செல்வி தான் உன்னை விட்டு போயிட்டாளே, உனக்கு துரோகம் பண்ணவள நீ எதுக்காக நினைச்சு பாக்குற? உனக்காக தாமரை இருக்கா, தாமரை உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்காப்பா. என்னதான் இருந்தாலும் அன்னைக்கு நான் அந்த மாதிரி நீ தாமரையை கெடுத்துட்டதா சொல்லியிருக்க கூடாதுதான். எனக்கு என்ன பண்றது, தாமரையை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வீட்டு மருமகளா தாமரை ஆகணும்னு ஏதோ ஒரு அப்பட்டமான ஆசையால அப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன். மத்தபடி தாமரை உன் மேல உசிரியே வச்சிருக்கா, அதனால தாமரையை நீ கல்யாணம் பண்ணிக்கப்பா. அந்த தமிழ்ச்செல்விய ஒதுக்கிடு, உனக்கு துரோகம் பண்ணவள உன் வாழ்க்கையில இருந்து தூக்கி போடு அங்க சாவித்திரியும் தாமரையும் மாத்தி மாத்தி சேது கிட்ட சொல்ல, சேதுவோ வந்த கோவத்துக்கு, அத்தை முதல்ல இந்த ரூமை விட்டு ரெண்டு பேரும் வெளியே போங்க, ஏற்கனவே நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன், இதுல நீங்க வேற ஏதாவது பேசி என்னை இன்னும் கோவப்படுத்தி அதுக்கப்புறம் என்னை கொலகாரனா மாத்திடாதீங்க, நான் பொண்ணுங்க மேலேயே வெறுப்பா இருக்கேன், இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நீங்க தாமரை கழுத்துல தாலி கட்ட சொல்லி என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இனி என் வாழ்க்கையில பொம்பளைங்கிறதுக்கு இடமே கிடையாது, முதல்ல இங்கிருந்து வெளியே போடி அப்படின்னு தாமரைய பார்த்து கேட்க, உடனே அங்க இருந்த சாவித்திரியோ, தாமரை அவன் பாவம் தமிழ்ச்செல்வி நினைச்சு ரொம்ப கோவத்துல இருக்கான், வா நாம அப்புறம் பேசிக்கிறோம், சேது நீ அமைதியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க சாவித்திரியும் தாமரையும் வெளியே போன நேரம் எல்லாத்தையும் மோகனா அங்க ஒட்டு கேட்டுறாங்க. வெளியே வந்த சாவித்திரிய பார்த்ததும் இங்க மோகனா இருந்துகிட்டு, ஏ சாவித்திரி, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் உரைக்கவே உரைக்காதா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் அவர்கிட்ட வந்து என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்ட சொல்லுங்க, சேதுவை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஏதேதோ பேசின. இப்போ என்னன்னா மறுபடியும் சேது கிட்ட வந்து உன் வேலையை காட்டுற. நீ எல்லாம் அடங்கவே மாட்டியா? எதுக்காக தான் இப்படி குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க? சேது இப்போ வேணா தமிழ்ச்செல்வியை வெறுத்து ஒதுக்கலாம், ஆனா தமிழ்ச்செல்வியோட வயித்துல வளர்ற குழந்தை கண்டிப்பா அது சேதுடையதான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு இங்க மோகனா சொல்ல, ஆமா கட்டின புருஷன் அவனே நம்பல, அவனுக்கு தெரியாததா உங்களுக்கு தெரிஞ்சிட போது? அப்படி அந்த தமிழ்ச்செல்வி உங்களுக்கு என்னதான் மாய மந்திரம் செஞ்சாலோ சும்மா தமிழு தமிழுன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஏய் நீ என்ன சொன்னாலும் தமிழ்ச்செல்வி சேதுவோட பொண்டாட்டி தான், அதை யாராலும் மாத்த முடியாது, இங்க இருந்து முதல்ல போ அப்படின்னு மோகனாவும் சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க தமிழ்ச்செல்வி நினைச்சு வசந்தி ரொம்ப வருத்தத்தோட உக்காந்துகிட்டு இருக்க, அங்க வந்த அக்கம் பக்கத்துல இருந்தவங்களோ, ஏண்டி இந்த கூத்த கேட்டியா? இந்த வீட்டு பொண்ணு தமிழ்ச்செல்வி ராஜாங்க வீட்டுல இருந்து துரத்தி விட்டுட்டாங்களாம். அது மட்டும் இல்ல, இவளோட வயித்துல வளர்ற குழந்தை அந்த சேதுவோட இது கிடையாதான், இவ யாருக்கிட்டயோ போய் படுத்து கடைசியில புள்ளைய வாங்கிட்டு வந்துட்டா அப்படின்னு அங்க வந்தவங்க பேச, உடனே வசந்திக்கோ ரொம்ப கோபம் வந்து, ஏமா உங்களுக்கெல்லாம் வாயில நாக்கு இருக்கா இல்லையா? கொஞ்சமாவது பார்த்து பேசுங்க. ஏற்கனவே நாங்க எங்க குடும்பத்தோட வேதனையில உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இதுல நீங்க வேற எதுக்காக வந்து இப்படியெல்லாம் என் பொண்ணை பத்தி கேவலமா பேசுறீங்க? முதல்ல இங்க இருந்து போமா அப்படின்னு வசந்தி சொல்ல, அங்க இருந்தவங்களோ, ஆமா நாங்க என்ன இல்லாதது பொல்லாததையுமா சொல்லிக்கிட்டு இருக்கோம், உன் பொண்ணோட கேவலமான காரியத்தை பத்தி இந்த ஊரே பேசுதே. அன்னைக்கு ஒயின் ஷாப்பாண்ட உன் பொண்ண அந்த சேது அவ்வளவு கேவலமா பேசுனானா, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டா உன் பொண்ணு இன்னும் உயிரோட இருந்துகிட்டு இருக்கு, சி இதெல்லாம் ஒரு குடும்பம் அப்படின்னு ரொம்ப கேவலமாவே சத்தம் போட்டு பேச, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த அங்க உள்ள இருந்த தமிழ்ச்செல்வியோ ரொம்ப கோவத்தோடவே வெளியே வந்து, உங்களுக்கு தெரியுமா என் வயித்துல வளர்ற குழந்தை யாருடையதுன்னு? என் வயித்துல வளர்ற குழந்தையோட அப்பா சேதுதான் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, ஆமா இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீ தான் சொல்லிக்கிற உன் வயித்துல வளர்ற குழந்தை சேதுது உன்னுடையதுன்னு. ஆனா அந்த சேது சொல்றானே என்னுடைய இது கிடையவே கிடையாதுன்னு.
இங்க பாருங்க, யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு தெரியும் நான் உத்தமியா, என் புருஷனுக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா நான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன். மத்தபடி யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி நான் கவலைப்பட்டுக்கிட்டு நாண்டுக்குன்னு சாவர கிடையாது. கூடிய சீக்கிரமே இந்த புள்ள அவருடையது தானு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, அங்க இருந்தவங்களோ ஆமா அப்படியே நிரூபிச்சிட்டாலும் நீ வாடி நாம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்களும் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வசந்தியோ, போதுமா தமிழ், பாரு என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன என்னம்மா பண்ண சொல்ற, இவ்வளவு நடக்கிறதுக்கும் காரணம் நீதான், நீ மட்டும்தான். நீயும் அப்பாவும் இந்த மாதிரி என் வயித்துல ஒரு குழந்தை இருக்குன்னு பொய் சொல்லலைன்னா இன்னொரு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே. நான் பாட்டுக்குன்னு என் வயித்துல வளர்ற குழந்தையோட அப்பா சேதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு இருப்பேன். ஆனா என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீங்க பொய் சொன்னீங்க. இப்போ என் வாழ்க்கையும் போச்சு, என் குழந்தையோட பேரும் கெட்டு போச்சு. இனிமே நான் என்ன பண்றது? ஆனாமா நான் சும்மா இருக்க மாட்டேன். கண்டிப்பா அவர் வாயாலேயே சொன்னாருல இது என் குழந்தையே கிடையாதுன்னு. இப்ப சொல்றேன், எந்த வாயால இந்த குழந்தை அவரோட இது கிடையாதுன்னு சொன்னாரோ அதே வாயாலேயே இது என்னுடைய குழந்தைன்னு சொல்ல வைக்கிறது நான் நிரூபிச்சு காட்டுறேன் சொல்லுவாரு அப்படின்னு தமிழ்ச்செல்வியோ ரொம்ப வைராகியத்தோட சொல்ல, ஏண்டி என்னடி பண்ண போற, பொறுத்திருந்து பாரு, நாளைக்கு நாம மாமா வீட்டுக்கு போறோம். ஏண்டி மறுபடியும் மறுபடியும் அங்க போகணும்னு சொல்ற? ஏற்கனவே மாப்பிள்ளைக்கு உன் மேல அளவு கடந்த கோவம் இருக்கு, இதுல நீ வேற போயிட்டு எதுக்குடி இந்த பிரச்சனை? வேணாண்டி, கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்த ஆற போடுவோம். அம்மா, ஆற போடுற அளவுக்கு இந்த விஷயம் ஒன்றும் ஒரு சாதாரண விஷயம் இல்லம்மா. இன்னைக்கு பக்கத்து வீட்டுல இருந்து வந்தாங்க, நாளைக்கு என்னால ரோட்ல நடக்க முடியாது, என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியாதுமா, என்ன நாலு பேர் கேவலமா பேசுவாங்க. அதுக்கு முன்னாடி இது அவருடைய குழந்தைதான்னு நான் நிரூபிக்கணும். நீ வரியா இல்லையா? நீ வரலன்னா சொல்லு, நான் கிளம்பி போறேன். ஏய் வேணாண்டி, நானும் வரேன். அங்க போய் நீ ஒண்ணுக்கு ரெண்டா ஏதாவது பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அது பெருசாயிட போகுது. வசந்தி என்ன தடுத்தாலும் தமிழ்ச்செல்வியோ நான் போய் பேசிட்டு தான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நேரா ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு தமிழ்ச்செல்வி வர்றதை பார்த்ததும் உடனே அங்க சித்ரா இருந்துகிட்டு, அம்மா அம்மா இங்க வாயே, நீ யார் இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது, பத்தின உண்மை வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ நினைச்சியோ, அவளே இப்போ வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறா, சீக்கிரம் வாமா. ஏய் யாரடி சொல்ற, தமிழ்ச்செல்வியா? ஆமாமா அவதான் வெளியே வந்து நின்னுகிட்டு இருக்கா, சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சித்ரான்னு வெளியே வர ராஜாங்கம் சேது மோகனான்னு எல்லாருமே வெளியே வராங்க. வெளியே வந்த சேதுவோ தமிழ்ச்செல்விய பார்த்து, ஏய் எதுக்குடி இப்போ என் வீட்டு வாசல்ல வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்க? உன்னதான் என் முகத்திலேயே முழிக்காதன்னு சொல்லிட்டேன்ல, என்ன மறுபடியும் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் தான் அப்பன்னு சொல்லிக்கிறதுக்காக இங்க வந்துகிட்டு இருக்கியா? இங்க பாரு, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போடி அப்படின்னு சேது சொல்ல, உடனே அப்பத்தா மோகனா இருந்துகிட்டு, ஏய்யா சேது, கொஞ்சம் அமைதியாரு. தமிழ்ச்செல்வி என்னதான் பேச வந்திருக்கான்னு நாம காது கொடுத்து கேட்போம். அப்பத்தா நீ சும்மா இரு, இவ எதுக்கோ நாடகம் ஆடிக்கிட்டு இங்க வந்திருக்கா, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் அமைதியா இருக்கணுமா? ஏய் வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை புடிச்சு தள்ளி விட, யோ உன்கிட்ட நான் பேசி கொஞ்சம் கொலாவிட்டு போலான்லாம் இங்க வரல. இங்க பாரு, நீ என்ன ஒயின் ஷாப்ல வச்சு அவமானப்படுத்தினதுனால என் ஊரை என்னை அசிங்கப்படுத்துது. ஹலோ, அக்கம் பக்கம் இருக்கவங்கெல்லாம் வந்து சேதுவோட குழந்தை உன் வயித்துல வளரல, எவன் கூடயோ போய் படுத்து புள்ளைய பெத்துக்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு என்னை கேவலமா பேசுறாங்க. என்ன கேவலமா பேசுறதும் இல்லாம என் வயித்துல வளர்ற குழந்தையும் கேவலமா பேசுறாங்க. இதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு இருந்தா அதுக்கு நான் பொம்பளைக்கு அர்த்தமே கிடையாது. இங்க பாரு, நான் உனக்கு உண்மையா வாழ்ந்திருக்கேன். அதை நிரூபிக்கணும்னா உடனே வா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போம். டெஸ்ட் எடுத்தா கண்டிப்பா என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீ தான் அப்பன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் நீ உன் வேலையை பாரு, நான் பாட்டுக்குன்னு என் புள்ளைய நான் பெத்தெடுத்து நான் எங்கேயாவது நிம்மதியா வாழ்ந்துப்பேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல உடனே தாமரை இருந்துகிட்டு, அம்மா பாருமா, அவ மாமாவோட மனசை மாத்த பாக்கறா, நீ சீக்கிரமா ஏதாவது பேசு. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அவ வயித்துல வளர்ற குழந்தை மாமாதுன்னு தெரிய வந்துட்டா அதுக்கப்புறம் சீக்கிரமா இந்த வீட்டுக்குள்ள வந்துருவா, ஏதாவது பேசுமா அப்படின்னு அங்க சாவித்திரி கிட்ட சொன்னதும் இங்க சாவித்திரி இருந்துகிட்டு, ஏய் என்னடி மறுபடியும் நாடகம் ஆடிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வரலான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? என்னைக்கும் இனிமே இந்த வீட்டுக்குள்ள நீ சின்ன மருமகளா திரும்பவும் வரவே முடியாது. முதல்ல இங்கிருந்து போடி வெளியே. பாவம் சேது, தான் குழந்தை எப்படியாவது இந்த பூமியில வந்துடாதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் உன் வயித்துல இருந்த குழந்தைக்கு அவ்வளவு பாசம் வச்சிருந்தாண்டி. கடைசியில பார்த்தா இப்படி ஒரே அடியா தலையில மண்ணை வாரி போட்டுட்ட. என் அண்ணனும் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாருடி, ஏண்டி இப்படி பண்ண? போடி வெளியே, என்னமோ டிஎன்ஏ டெஸ்டான், இங்க இருந்து போடி வெளியே அப்படின்னு அங்க இருந்த சாவித்திரிய சொல்ல உடனே மோகனா இருந்துகிட்டு, இங்க பாரு சாவித்திரி, அதான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்களே, நடுவுல நீ எதுக்காக வந்துகிட்டு இருக்க? பேசாம அமைதியா நில்லு. மா நீயும் ஏதாவது பதிலுக்கு பேசுமா, நீ எதுக்காகமா அமைதியா இருக்க அப்படின்னு சித்ரா ஈஸ்வரி கிட்ட சொல்ல உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, அடியை இப்போதைக்கு என்னால எதுவும் பேச முடியாதுடி. நான் ஏதாவது பேச போனேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா போஸோட விஷயத்த பத்தி அவ ஏதாவது கோவத்துல சொல்லிட்டானா அதுக்கப்புறம் நாமளும் இந்த வீட்டுல இருக்க முடியாது. அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு ஒன்னோட ஒண்ணு அடிச்சுக்கிட்டு மாஞ்சுக்கிட்டு போட்டோம். நாம வேடிக்கை மட்டும் பார்ப்போம். எப்படியும் கண்டிப்பா சேது போக மாட்டான், ஏன்னா சேது ஒரு ஆம்பளடி அப்படின்னு ஈஸ்வரிய சொல்லிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் அங்க இருந்த சேதுவோ, என்னது டிஎன்ஏ டெஸ்டா, அதெல்லாம் நான் எடுக்க வரமாட்டேன் அப்படின்னு சேது சொல்ல, ஏன் ஏன் இதுக்காக நீங்க வரமாட்டீங்க? அப்போ நான் இந்த ஊர்ல இருந்து அசிங்கப்படணுமா? என் வயித்துல வளர்ற குழந்தை உங்களோட இதுன்னு நான் இந்த ஊருக்கு நிரூபிச்சு காட்டணும். நீங்க வந்துதான் தீரணும். இப்படி இல்லைன்னா என்ன அவதூறா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நான் போய் கோர்ட்டு கேஸ்ன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அதுக்கப்புறம் கோர்ட்டுல எடுக்கிற முடிவுப்படி என்ன நடக்கும்னு தெரியும்ல. கோர்ட்டுக்கு போனாலும் நீதிபதி என்ன சொல்லுவாரு தெரியுமா? டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க தான் சொல்லுவாரு. அதுக்காகவாவது நீங்க வந்துதான் தீரணும். அங்க போய் முடிவு எடுக்கிறதுக்கு இங்கேயே முடிவு எடுத்துட்டு இப்பவே என் கூட வாங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, ஏய் இங்க பாரு, நீ ஒரு முடிவோட வந்திருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எங்க வேணாலும் போய் கோர்ட்டு கேஸுன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோ. ஆனா நீ கூப்பிட்டு நான் வரமாட்டேன். ஏன்னா உன் வயித்துல வளர்ற குழந்தை என்னோட இதே கிடையாது. சும்மா இங்க நாடகம் ஆடிக்கிட்டு வந்து இங்க பிரச்சனை பண்ணாத அப்படின்னு அங்க தமிழ்ச்செல்வியை பார்த்து சேதுவோ ரொம்ப கோபத்தோட பேச, தமிழ்ச்செல்வியோ இங்க ராஜாங்கத்தை பார்த்து, நீங்களாம் பெரிய மனுஷங்க தானே, நான் கூட உங்களை என்னமோ போல நினைச்சிட்டேன். கடைசியில புள்ள தான் கட்டின பொண்டாட்டியை எவ்வளவு கேவலமா பேசுறானோ அதை அப்படியே நீங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாம் என்ன பெரிய மனுஷன், இப்ப வரைக்கும் நீங்க வாயை திறக்கவே இல்லைல்ல மாமா. பாத்துக்கிறேன், இந்த குடும்பத்துல நான் மறுபடியும் வரவே மாட்டேன். கண்டிப்பா நான் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸு, ஹாஸ்பிட்டல்னு எந்த மூலைக்கு வேணாலும் போய் கண்டிப்பா என் வயித்துல வளர்ற குழந்தை உங்களோட இதுதான்னு நான் நிரூபிப்பேன். நான் கலங்கப்பட்டவ இல்ல, சேதுவுக்கு உத்தமையான ஒரு பொண்டாட்டின்னு நிரூபிச்சு காட்டுறேன். நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியோ அங்க இருந்து போறாங்க.